ஒரு முஃமினுடைய வாழ்க்கைக்கான உவமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், மஸல் முஃமினி கமஸலில் ஹாமத்தி ஸரஇ, ஒரு முஃமினுடைய நிலையானது இளம் பயிர் போன்றுதான் இருக்கும். வயஃபிஉல் வரகதி மின் ஹைஸு அதத்ஹா ரீஹுன் தகஃபிஉஹா, காற்று எப்போதெல்லாம் அடிக்குமோ அந்த இளம் பயிருடைய இலைகள் அந்த திசையின் பக்கம் சாய்ந்து விடுகிறது. ஃபஇதா சகனத்தி அததலத், அந்த காற்று நின்று விட்டால் அந்த இளம் பயிர் மீண்டும் நிற்க ஆரம்பித்து விடுகிறது. வகதாலிக்கல் முஃமினு யகஃபஉ பில் பலாய், இப்படித்தான் ஒரு முஃமின் சோதனையின் போது அலக்களிக்கப்படுகிறார். அந்த சோதனையை அந்த முஃமின் தாங்கிவிட்டு அதில் பொறுமையாக அல்லாஹ்வை புரிந்து கொள்கிறார். ஓ மசலுல் காஃபிர், காஃபிருடைய உதாரணம் என்ன தெரியுமா? கமசலில் அஸ்ரத்தில் சம்மா, தேவதார் மரத்தை போன்று என்ன செய்வார்கள் அவர்கள் இருப்பார்கள். முஅத்ததிலத்தன், உறுதியாக இருப்பார்கள். ஹத்தா யக்ஸிமஹ அல்லாஹு இதா ஷா, ஆனால் அல்லாஹ் நாடும் பொழுது அந்த மரத்தை ஒரேடியாக சாய்த்து விடுவான். இதுதான் முஃமினுடைய நிலை. அப்ப ஒரு முஃமினை பொறுத்தவரை சோதனையின் போது அல்லாஹ்வை புரிந்து கொண்டவர்களாக நாம் பிறரிடத்தில் அந்த சோதனை சொல்லாமல், நிம்மதியே இல்ல, ஒரே பிரச்சனையாக இருக்கிறது, இப்படியெல்லாம் என்னுடைய சூழ்நிலை நான் கஷ்டப்படுறேன் என்பதை பிறரிடத்தில் சொல்லாமல் அதை அல்லாஹ்விடத்தில் தெரியப்படுத்தி உதவியை நாடியவர்களாக நாம் பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதற்கான கூலியை இம்மையிலும் இன்ஷா அல்லாஹ் தருவான், மறுமையிலும் தருவான். அந்த அடிப்படை நம்முடைய நிலைப்பாட்டை நாம் மார்க்கத்தில் உறுதியோடு அமைத்துக் கொள்வோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்.